நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். அப்போ இன்னைக்கு நிறைய காரியங்கள் இந்த வாக்குத்தத்தம் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். எது ஆண்டவருடைய ஆசீர்வாதம், எது ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இல்லாம நம்மளா பெற்றுக்கொண்டோம் அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு ஐஸ்வர்யம் வருதா ஒரு வீட்டுக்குள்ள, பொருளாதாரத்துல நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்கிறீர்களா, அந்த பொருளாதார ஆசீர்வாத உயர்வுல எந்த வேதனையும் இருக்கக்கூடாது. வேதனை இல்லாத பொருளாதார ஆசீர்வாதம் உங்களுடைய வீட்டுல இருக்குமானால் அது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஒரு ஆசீர்வாதம். ஆனா நீங்கள் பெறுகிற பொருளாதார ஆசீர்வாதத்துல கொஞ்சம் வேதனை இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, கொஞ்சமோ பெருசோ வர்ற காசு தங்கவே மாட்டேங்குது பிரதர். அல்லேலூயா. நிறைய இடங்கள்ல சொல்லுவாங்க, எங்களுக்காக செபிங்க, கணவர் சம்பாதிக்கிறார், நான் சம்பாதிக்கிறேன், பசங்க சம்பாதிக்கிறாங்க, ஆனா ஒரு காசு வீட்டுல தங்க மாட்டேங்குது. ஒண்ணு மாத்திரைக்கு போயிருது, மருந்துக்கு போயிருது, எக்ஸ்ரேக்கு போயிருது, ஏதோ ஒண்ணு ஆயிருது பிரதர் அப்படின்னு சொல்றவங்களுக்கு நான் சொல்லுகிறேன், அது கர்த்தருடைய ஆசீர்வாதம் அல்ல, நம்ம சுயத்தின்படி சம்பாதிக்கிற ஒரு ஆசீர்வாதமா இருக்கிறது. சுயம் என் பலன். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் படிச்சேன், நான் படிச்சு நான் முன்னேறினேன், நான் தான், நான் நான் நான். எந்த மனுஷன் நான் சொல்லுகிறானோ கர்த்தர் அந்த மனுஷனை கீழே தள்ளி விடுவார். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பது அவருடைய சுத்த கிருபை என்று சொல்லி. அப்போ அந்த கிருபை என்ன செய்யுது? நம்மை பலப்படுத்துகிறது. அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம், நம்ம வீட்டுல வருகிற ஐஸ்வர்யம் ஆசீர்வாதம் அதனோட வேதனை வந்தது அப்படின்னா அது கர்த்தருடைய ஆசீர்வாதம் அல்ல. நம்ம ஆண்டவரை தேடாம சுயமா ஓடிக்கிட்டே இருக்கிற ஆசீர்வாதத்தினால சம்பாதித்த காசு நிக்கவே நிக்காது வீட்டுல. ஆனா கர்த்தரை தேடி, ஆண்டவரை நீர் கொடுத்த ஞானத்துக்கு ஸ்தோத்திரம், நீர் கொடுத்த பலத்துக்கு ஸ்தோத்திரம், நீங்க தந்த பிசினஸுக்கு ஸ்தோத்திரம், நீங்க தந்த வேலைக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி நீங்க ஜெபிச்சு பாருங்க, அந்த ஐஸ்வர்யம் என்ன செய்யுமா செய்யும்? வேதனையை கூட்டாத ஐஸ்வர்யமா இருக்கும். அல்லேலூயா. அங்க வேதனை வராது. நீங்கள் சம்பாதிக்கிற ஒரு பணம் கூட வெளியில போகாது, தேவையில்லாம போகாது. எனக்கு தெரிந்த குடும்பத்தில் பார்த்தா எல்லாரும் படுத்த படுக்க, எப்ப பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் வாங்க. கணவன், மனைவி, அம்மா, பிள்ளைகள், ரெண்டு பிள்ளைங்க, எப்ப பார்த்தாலும் அட்மிஷன் போட்டங்க, ஹாஸ்பிட்டல் இருந்தங்க, மருந்துங்க, மாத்திரைங்க. எனக்கு என்னன்னே தெரியல. அதாவது இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வர்றதுங்கிறது ஓகே, இம்யூனிட்டி பவர் வந்து எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கிறனால குழந்தைகளுக்கு வருதுன்னு சொல்லலாம். பெரியவங்களுக்கும் தொடர்ச்சியா வந்தா அவங்களுக்கும் எதிர்ப்பு சக்தி இல்லைன்னு அர்த்தம். அப்ப என்ன சாப்பிடுறாங்க, எந்த பலத்தை வச்சு ஓடுறாங்க, யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் நினைக்கிறேன், ஒரு ஐடி கம்பெனில முன்னூறு பேர் வேலை இல்லாம நிக்கிறாங்க வெளியில அழுதுட்டு.
பையனும் பிள்ளையும் வாலிப பசங்க வாலிப பிள்ளைங்க டேக போட்டுட்டு ஐடி கம்பெனில நடுராத்திரி கம்பெனி மூடியாச்சு. காலையில அவங்க நிக்கிறாங்க, வேலை இல்ல. அந்த பிரஸ் மீட்டுக்கு நிக்கிறாங்க, நாங்க வேலை இழந்துட்டோம், கம்பெனி மூடிட்டாங்க, சொல்லாம கொள்ளாம நைட் அண்ட் நைட்டா கம்பெனி மூடிட்டாங்க, நாங்க என்ன செய்வோம்? அவங்க வேலை இல்லைன்றதுக்கு அழுகல, எப்படி வேலை வாங்கிடுவாங்க? அவங்க அவங்க எதை நினைச்சு அழுகுறாங்க? இஎம்ஐ நினைச்சு அழுகுறாங்க. அதாவது ஒரு பையனும் பிள்ளையும் நல்ல ஸ்டேஜ்ல வந்து படிச்சு முடிச்சு வேலைக்கு போய் மாசம் முப்பதாயிரம் ரூபாய் ஆஃபர் லெட்டர் கைக்கு வந்துருச்சு அப்படின்னா உறுதியாயிரும். ஆஃபர் லெட்டர் வந்துருச்சு முப்பதாயிரம். ஒரு ரெண்டு மூணு மாசத்துல என்ன பண்ணிடுறாங்க, ஒரு சில பேர் கிரெடிட் கார்டு வாங்கிடுறாங்க. எதை நம்பி வாங்குறாங்க? ஆண்டவரை நம்பி வாங்கல, தன்னுடைய சம்பாதியத்தை நம்பி வாங்குகிறார்கள். தவறு. ரெண்டாவது என்ன செய்யறாங்க, கார் லோனை போட்டு பைக்கோ இல்ல பெரிய காரோ, இப்ப பைக் எடுத்தாலே ஒரு லட்சத்துக்கு கீழே இல்லை. அப்போ இந்த மாதிரி பைக் வாங்கினாலும் சரி கார் வாங்கினாலும் சரி தன்னுடைய சம்பாதியத்தை எண்ணி உடனே இஎம்ஐ அதை நினைச்சு அழுதுகிட்டு இருக்கான் வெளியே. ஐயோ வேலை போச்சே, நான் எப்படி இஎம்ஐ கட்டுவேன்? இஎம்ஐக்கு தெரியுமா உங்களுக்கு வேலைக்கு போனது வேலை போனதெல்லாம்? சரிங்க அடுத்த வேலை கிடைக்கிற வரைக்கும் நீங்க இஎம்ஐ கட்ட வேணாம் சொல்லிடுவாங்களா என்ன? குழு சொல்லிடுவாங்களா என்ன? நீ சாப்பிடுறியோ இல்லையோ, உனக்கு வேலை போச்சோ வேலை போகலையோ, நீ கட்டிதான் ஆகணும். இதுதான் உலகம். இந்த உலகத்தை நம்பி நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா இந்த உலகம் நம்மளை காலவாரி விட்டுரும், அசிங்கப்படுத்திரும், வெக்கப்பட்டு போயிருவோம். வீடு வாங்கிடுவாங்க, உடனே ஒரு பிளாட், உடனே ஒரு வீடு, அப்பார்ட்மெண்ட்ல கிராண்ட் ஓபனிங். ஆறாவது மாசம் ஏழாவது மாசம் வேலை போச்சுன்னா, ஒரு வருஷம் கழிச்சு வேலை போச்சுன்னா அதுக்கப்புறம் நிறைய பேர் தூக்கு மாட்டி செத்து போயிருக்காங்க தெரியுங்களா? அந்த பிளாட்ல இஎம்ஐ கட்ட முடியல, அசிங்கமா இருக்குன்னு சொல்லி இறந்து போனவர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இது இந்த மரணம் எல்லாம் எதனால உண்டாகுகிறது அப்படின்னு சொன்னா, இவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. என்ன நம்பிக்கைன்னா, என்னை உருவாக்கின ஒருத்தர் இருக்கிறாரே அப்படின்னு சொல்லு நம்பிக்கை இல்லாத மனுஷன் தற்கொலை பண்றான். இன்னைக்கு அழுதுகிட்டு இருக்கான். என்னைக்குமே நீங்க தெரிஞ்சுக்குங்க, நீங்க எவ்வளவு உயரத்துக்கு கடந்து போனாலும் உங்க வீட்டுல பத்து கோடிய இல்ல நூறு கோடிய நீங்க சேர்த்து வச்சிருந்தாலும் அந்த நூறு கோடியை நம்பி வாழ்ந்துட்டீங்கன்னா தரித்திரமாய் நீங்களும் நானும் மாறிவிடுவோம். ஒரு நொடி போது என் தேவனுக்கு நம்முடைய எல்லா காரியத்தையும் அழிப்பதற்கு, ஏன்னா அவர் சர்வ வல்லமையுள்ளவர். ரெண்டாவது, எந்த ஐஸ்வர்யமா இருந்தாலும் கர்த்தர் தருகிற ஐஸ்வர்யத்துல நீங்க அடையாளமா தெரிஞ்சுக்கலாம், வேதனையை ஆண்டவர் கொடுக்க மாட்டாரு.